ஹாய் மக்களே, உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு வந்து ஐயப்பந்தாங்கல் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கூட இருக்காதுங்க, ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு தேர்ட்டி ஃபீட் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே மகரிஷி ஸ்கூலு ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. பார்த்த உடனே பிடிக்கிற மாதிரி நல்லா ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க. கார் பார்க்கிங் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபீட் ஃப்ரண்டேஜுங்க. அப்படியே அந்த டுவெண்ட்டி ஃபீட்டில் இந்த படிக்கட்டு போக உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கார் பார்க்கிங் தான். ஒரு இனோவா எக்ஸ்யூவி டைப் கார் நிறுத்திக்கலாம். இங்கே மகரிஷி ஸ்கூலு ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டரில் சைட் அமைச்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு சைட் தான். இப்போ அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே வந்து இதை போடுறோங்க. ஏன்னா இது வந்து ஃபுல்லாக முடிஞ்சிச்சுன்னா புக் ஆகிடுங்க. சைடில் செட் பேக்கு ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கில் ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேருந்து உங்களுக்கு கார் பார்க்கிங் வியூ காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா ஒரு இனோவா டைப் காரு ஒரு ஒரு அஞ்சு ஆறு பைக் நிறுத்திக்கலாம். அந்த அளவுக்கு அழகாகவே இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸு உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் இந்த ஹால் அமைஞ்சிருக்குங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் அழகாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. டிவி யூனிட் அங்கே வந்துருங்க. ஸோ இந்த சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வந்து இங்கே வந்து சோஃபா, இங்கே வந்து உங்களுக்கு வந்து டைனிங் ஏரியாவாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது ஃபுல் ஃபினிஷ் ஆச்சுன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் இந்த வீ இந்த வீடு. இது ஒரு பெட்ரூம்ங்க. இது அட்டாச் டாய்லெட், ரெண்டுமே வந்து மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டோட பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெவனுக்கு ஒரு ஃபிஃப்டீன்ற மாதிரி சைஸு. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சுருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore twenty five lakhs. வேணுன்றவங்க உடனே இப்போ வந்து புக் பண்ணிக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஒரு ரெஸ்ட் ரூம் தான். ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூமாகவும் தான் இது இருக்குது, அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ பெட்ரூம் பார்த்துட்டோம், கிச்சன் பார்த்துடலாம். நார்த் ஃபேஸிங்கிறதுனால அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒரு பதினேழுன்ற மாதிரி நல்ல ஒரு பெரிய கிச்சன் தாங்க. ஒரு கல்யாணத்துக்கே சமைக்கலாம் அந்த அளவுக்கு பெரிய கிச்சனாக கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து நல்ல ஒரு அழகான ஒரு கிரானைட் போட்டு கொடுத்துருவாங்க. உள்ள ஃபுல்லாகவே வந்து இன்டீரியர்லாம் ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து செட் பேக்கு. செட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக் அமைஞ்சு இருக்குங்க. வாஸ்து பிரகாரம் உங்களுக்கு வந்து இது வந்து அழகாகவே வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து ஏன் போடுறோன்னா இந்த பாஷ் லொக்கேஷனில் உடனே வந்து புக்கிங் ஆகிடும். அதனால தான் உங்களுக்கு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுறாங்க. இந்த பெட்ரூமும் ஓரளவுக்கு டீசென்ட் சைஸில் இருக்குங்க. ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுலேயும் ஒரு அட்டாச் டாய்லெட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு நாலுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் இது ஒரு வென்டிலேஷனோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னாங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் லைக் பண்ணுங்கள். இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோ உங்களுக்கு டாடா சி பாய்.